அனைவருக்கும் வணக்கம். கண்ணே, இயல் 2 முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். இன்றைக்கி வந்து 20 மதிப்பெண் தேர்வு. உங்களுக்கு நான் குறித்து தரேன், வினாவிடை வந்து குறித்து தரேன், கவனிங்க. நீங்களும் உங்கள் புக்கில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மதிப்பீடு. ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். முதல் எழுத்துகள் என்பவை யாவை, அவை எதனால் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஃபஸ்ட்டு வினாவிடை, இதுக்கு வந்து 2 மதிப்பெண். பாருங்க, இதிலிருந்து இது வரையும் சரிங்களா? ஃபஸ்ட்டு வினாவிடை, உயிர் எழுத்துகள் 12, மெய்யெழுத்துகள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துகள் ஆகும். பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துகள் என்பர். முதல் வினாவிடை கண்ணு. அடுத்தது பாருங்க, இரண்டாவது வினாவிடை இல்லை தேர்வுக்கு. அடுத்தது பாருங்க, மூன்றாவது வினாவிடை, இதுக்கு 2 மதிப்பெண். சொற்களில் ஆயுத எழுத்து எவ்வாறு இடம்பெறும்? சொற்களில் ஆயுத எழுத்து எவ்வாறு இடம்பெறும்? கவனிங்க. ரெண்டு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, இது வந்து மூணாவது வினா. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சரிங்களா? இதுதான் வந்து மூணாவது வினாவிடை. இந்த ரெண்டு வினாவிடையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வினாவிடையும் நோட் பண்ணிக்கோங்க, இது வேண்டாம். அடுத்தது பாருங்கள், ஒரு மதிப்பெண் வினா. கவனிங்க, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் ஒன், பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். பறவை. ரெண்டாவது ஒன் நான் வருதில்ல, பறவை அது. அடுத்தது பாருங்க, இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். உரை. ஃபஸ்ட் ஒன் புரியுதா? உரை. இது ரெண்டுக்கும் 2 மதிப்பெண். மொத்தம் 6 மதிப்பெண் குறித்து கொடுத்துருக்கேன். அடுத்தது பாருங்கள், பொருத்தமான சொற்களால் கட்டங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், புல் என்பதன் வேறு பெயர் பறவை. ஏற்கனவே நீங்கள் புக் ஒர்க் எழுதியிருப்பீங்க, பறவை. அடுத்தது பாருங்கள் 2, பறவைகள் இடம்பெயர்தலை டேஸ். இடம்பெயர்தல் வந்து டேஸ் என்ன வரும்? வலசை போதல். வலசை போதல். இதில் வந்து இந்த 2 வினா மட்டும்தான், இதுக்கு 2 மதிப்பெண். சரிங்களா? மொத்தம் வந்து 8 மதிப்பெண்ணுக்கு குறித்து கொடுத்துருக்கேன். இன்னும் 2 பாருங்கள், கீழே பாருங்கள்.
2 2 3. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இது வந்து உங்களுக்கு மிங்கிலாகி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வந்து எழுதணும் அப்படின்னா கரெக்டான சொற்றொடரை உருவாக்கணும். அப்போ என்ன வரும்? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. புரியுதா? பறவை நான் குறித்து கொடுத்துருக்கேன் பாருங்க. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அடுத்தது பாருங்க, தேர்டு ஒன், மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். இதுக்கு எப்படி வரும் அப்படின்னா சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். ஓகேவா? இது வந்து நீங்கள் நேராக எழுதுகிற மாதிரி எழுதிக்கணும். இது 2 மதிப்பெண். மொத்தம் வந்து உங்களுக்கு 10 மதிப்பெண்க்கு நான் குறித்து கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதா? இன்றைக்கி வந்து இந்த 10 மதிப்பெண் தான் எழுத போகிறீங்க. மீண்டும் வந்து அடுத்த வகுப்பில் வந்து இன்னும் 10 மதிப்பெண் வந்து நான் உங்களுக்கு வைப்பேன். ஓகேவா? இன்றைக்கி தேர்வுக்கு வந்து இந்த 10 மதிப்பெண் தான். நீங்கள் வந்து பாட நோட்டில் பின்னாடி எழுதணும். 20 மார்க் டெஸ்ட் நம்ம எப்பயுமே பின்னாடி தானே எழுதுவோம். அதே மாதிரி பாட நோட்டில் பின்னாடி எழுதிக்கோங்க. நான் குறித்து கொடுத்தது மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். கவனிங்க, மீண்டும் ஒரு முறை வந்து நான் குறித்து கொடுக்குறேன் என்னென்ன வினான்னு சொல்லிட்டு. இதில் என்ன குறித்து கொடுத்தேன்? 1 3, இதுக்கு வந்து 4 மதிப்பெண். ஒவ்வொரு வினாவுக்கும் 2 மதிப்பெண். அடுத்தது பாருங்கள் கண்ணு, அடுத்து பாருங்கள், இதில் என்ன குறித்து கொடுத்தேன்? பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகல முதல் 2. சரிங்களா? இது 2க்கும் 2 மதிப்பெண். அடுத்தது பாருங்கள், இதுலேயும் அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு 2, இதுக்கும் 2 மதிப்பெண். இதில் கவனிங்க, என்ன குறித்து கொடுத்தேன்? 2 3, இதுக்கும் 2 மதிப்பெண். மொத்தம் வந்து 10 மதிப்பெண் குறித்து கொடுத்துருக்கேன். இந்த 10 மதிப்பெண்ணை வந்து நீங்கள் பாட நோட்டில் பின்னாடி எழுதுங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.